அனைவருக்கும் உங்கள் ரமணா ரவி ராக ஆராதனை சேனலிலிருந்து வரவேற்கிறேன். நம்ம தொடர்ந்து இந்த வாரம் முழுக்கவே இந்த மகாபெரிவாளோட அற்புதங்கள் சிலவத்தை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு கண்ணு தெரியாத ஒரு அம்மா பெரிவாளோட அனுகிரகத்தில் அந்த ஜோதியாக காட்சி அளித்த ஒரு நிகழ்வை, ஒரு அற்புதத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு அந்த கதையை நம்ம கேட்கும்போது நம்மளே பரவசப்படுவோம். பெரியவா வந்து திருவிசைநல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இந்த ஸ்ரீதர் ஐயார் அவர்களோட நினைவு நாள் வந்தது, ஞாபகம் வந்திருக்கும், 4ஆம் தேதி. அது வந்து திருவிசைநல்லூரில் இருக்குது. அந்த கங்கா ஜலம் வந்து அவருக்கு வந்து ஆற்றுலேயே கிணத்துலேயே வந்து கொடுத்தான். அந்த மாதிரி ஸ்ரீதர் ஐயா அவர்களோட அந்த பிளேஸ் வந்துருக்கு திருவிசைநல்லூர், அவ்வளோ புண்ணிய பூமி. அங்கே வந்து ஒரு தடவை பெரியவா வந்து முகாம் விட்டுருக்கா இந்த கதையில். அப்போ அந்த சமயத்துக்கு அந்த அம்மா வந்து ஸ்ரீவித்யா உபாசகி, அந்த அம்மா அவங்க வந்து பெரியவாளை பார்க்க வர. பெரியவா வந்து அந்த பக்தியை பார்த்துட்ட உடனே என்ன பண்ணுறாரு, அந்த கண்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் மடத்தில், அவர்கிட்ட கூப்பிட்டுட்டு இந்த அம்மாவுக்கு வந்து எல்லா ஏற்பாடும் நீ பண்ணிக்கோ, இந்த அம்மாவுக்கு கண்ணு தெரியாது, மிகுந்த ஆச்சாரமாக வேறு இருப்பா, அதனால் நீ இந்த அம்மா தங்குற ஆக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து நீ பார்த்து கிட்ட இருந்து ஸ்ரத்தையாக பண்ணி கொடு இந்த அம்மாவுக்கு சொல்லிட்டு பொறுப்பை சொல்கிறார். நானே வந்து தரிசனம் பண்ணுறேன், கண்ணு தெரியாமல் என்னை தேடி இங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர்கிட்டையும் சொல்ல சொல்கிறார். அவரும் அதே மாதிரி பெரியவா சொல்கிறபடியே போய் அந்த அம்மாட்ட போய் சொல்கிறார். உடனே உப்புமா மட்டும் கொஞ்சம் பண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுத்து அந்த பலகாரத்தை கண் பார்வையிட்ட அந்த அம்மா கிட்ட வந்து சொல்லி வச்சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறார். அந்த உபாசகி உடனே வந்து அதை எடுத்து சாப்பிடல. பாருங்கள், அது ஏதோ தெய்வத்திற்கு நம்ம நைவேத்தியம் பண்ணணும் போல் தண்ணீரால் அந்த இதை சுற்றுற, கண்ணு தெரியல, ஆனால் பக்கத்தில் இருக்க டம்ளர்லேருந்து தண்ணி எடுத்து அந்த உப்புமாவை சுற்றுற. திருட மார்பிளை வந்து கையில் வச்சு வேண்டிக்கிறார். மார்பிளை பக்தை கைகளை வைத்து எடுத்த போது கண்ணன் வந்து பார்க்குறார். ஒரு அதிசயம் நடந்தது. என்ன அதிசயம்? ஸ்ரீவித்யா உபாசகி கரங்களில் ஒரு ஸ்ரீ சக்கரம் பளிச்சுன்னு வந்து தோணிது. மறுபடியும் அந்த உபாசகி அதை மறைந்து போக வச்சதையும் இவர் பார்க்குறார். இவருக்கு டக்குன்னு கண்ணில் தெரிஞ்சு கொடுத்து. ஆனால் உள்ளேயே ஒன்றுமே புரியவே இல்லை. இது என்னன்னு கேட்கவும் தயக்கம். இவரால் இந்த அம்மா யார் அப்படின்றதும் ஒரு பயம். பெரியவா ஏன் இவ மேலே ரொம்ப ஸ்ரத்தை எடுத்துக்க சொல்கிறார், அது வேறு ஒரு பயம். அதனால் பிரம்மையாக போயிடுறார். சரி, மேலும் மேலும் எதிர்பார்ப்பு அந்த அம்மா கிட்ட இது ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை வந்துடுத்து. இப்படி மாயா மந்திரங்களை செய்யும் ஒருவர் போய் நம்ம பெரியவாளையே தரிசனம் செய்யறதுக்கு வரா அது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே மருகிட்டு இருக்காரு. அவர் எப்படி அந்த பக்திக்கு வந்து தரிசனம் கொடுக்கும்போது நிச்சயமாக ஏதோ ஒரு அற்புதம் நடக்க போகிறது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுது அவருக்கு. அந்த நாளுக்காக அவர் காத்துன்னு இருக்கார். பெரியவா கிட்ட போய் அந்த பக்த தரிசனத்திற்கு காத்திருப்பதாக சொல்கிறார். உடனே அந்த சந்தர்ப்பம் வாச்சிடாதான் கண்ணன் எதிர்பார்க்க, பெரியவாளோ ராத்திரி வரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பதில் சொல்கிறார். கண்ணன் காத்திருக்கார். ராத்திரி வந்தது. அந்த இருட்டில் ஸ்ரீ பெரியவா மெதுவாக நடந்து வந்து அந்த அம்மாவனோட எதிர உட்காந்துக்கிறார். நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு குரல் கொடுத்தோன்னே அந்த அம்மா கண்ணு தெரியலன்னு கூட அவர் இருக்கிற திசை பக்கமாக அப்படியே கையை கூப்பி கண்ணில் தண்ணி வர, பெரியவா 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 அப்படின்னு சொல்லிட்டு அவளோட உதடு மட்டும் வாய் வந்து முணுமுணுத்துட்ருக்கு. எதுக்கு வந்திருக்க? எல்லாம் அறிஞ்ச மகான் அந்த பக்தர்கிட்ட கேட்குறார். உங்களுக்கு தெரியாதா சுவாமி, எனக்கு இன்னும் ஜோதி தரிசனம் கிட்டணும், அந்த பாக்கியமே ஏற்படல, அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், அதுக்காக தான் நான் உங்களை தேடின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர் சொல்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இதை பார்த்து கொண்டு நின்ற கண்ணன் என்ற மடத்து சிப்பந்திக்கு என்ன நடக்கப் போகிறதோ, எப்படி நடக்கப் போகிறதோ, எது நடக்கப் போகிறதோ என்று ஒரு பெரிய அதிசய அனுபவத்தை பார்க்க போகிறார். பெரியவா என்ன தான் பண்ணுறார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார். பெரியவா வந்து அந்த பக்தர்கிட்ட சொல்கிறார், நீ கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு அப்படிங்கிறார் பெரியவா. கண்ணங்கிட்ட திரும்பி என்ன சொல்கிறார், நான் ஜாடை காட்டும்போது எல்லா விளக்கையும் அணைச்சிடு இந்த ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை சொல்கிறார். கண்ணனுக்கு ரொம்ப ஏமாத்தமாக போயிடுறது. ஏன்னா வெளிச்சத்தில் தான் என்ன தெரியும், லைட்டெல்லாம் அணைச்ச சொல்கிறாளே ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு. சரி, காலையிலேருந்து எந்த சந்தர்ப்பத்துக்கு காத்திருந்தோமோ அந்த சமயத்தில் நம்ம இங்கே என்ன நடக்கிறதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாமல் போகிறதேன்னு ஒரு ஆதங்கம் அவருக்கு. சரி, நான் அப்படியே பார்த்துட்டுருக்கேன். பெரியவா வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்தோடனே சைகை பண்ணுறா. சைகை பண்ணோடனே அந்த ரூமில் இருக்க விளக்கெல்லாம் அணைச்சிடுது. அங்கே ஒரே கும் இருட்டாயிடுறது. உள்ளே என்ன நடக்கிறதுன்னே தெரியல. ஆனாலும் அந்த பக்தியோட குரல், ஓங்கிய குரல், அங்கே ஒரு மாபெரும் அதிசயம் நிகழ்ந்துள்ளதை காட்டுவதாக அமைந்தது. பக்த வந்து கூக்குரல் விடுறா, ஜோதி தரிசனம் கண்டுட்டேன், ஜோதி தரிசனம் கண்டுட்டேன், ஜோதி தரிசனம் பார்க்க தான் கேட்டு இங்கே வந்தேன், ஜோதி தரிசனம் எனக்கு கிடைச்சுடுத்து, ஜோதி தரிசனம் எனக்கு கிடைச்சுடுத்து. அந்த அம்மா கத்திண்டே இருக்கா. போதும் போதும் காமாட்சி, நிறுத்திடுமா, போதும் காமாட்சி, என்னால் தாங்க முடியுமா உன்னோட திடீர்ச்சனியும், நிறுத்திடுமா, நிறுத்திடு. அந்த அம்மா அலறடா. பெரியவா கிட்ட முறையிடுறது கண்ணனுக்கு கேட்கறது. உடனே பெரியவா மீண்டும் லைட்டெல்லாம் போட சொல்லி சைகை பண்ணுறார். அது முடிஞ்சிட்ட உடனே அவர் எழுந்திருச்சு போயிடுறார் பெரியவா. அந்த நடுநிசியில் பெரியவா கண்ணன் கிட்ட போய் அந்த அம்மாளை விடுவதற்குள்ளே ஊருக்கு அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு மட்டும் போட்டுட்டு போயிடுறார் பெரியவா. காலையில் அந்த அம்மா ஊருக்கு அனுப்பும்போது கண்ணன் வந்து ஆவல் மிகுதியாக, பெரியவா தரிசனத்தும் போது என்னதான் நடந்தது, ஏன் நீங்கள் அப்படி கத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அதுக்கு அந்த அம்மா, நான் ஜோதி தரிசனம் கேட்டு இங்கே வந்தேன், அதை எனக்கு பெரியவா காமிச்சுட்டா, ஆனால் அதை என்னால் 2 நிமிஷத்துக்கு மேலே பார்க்கவே சக்தி இல்லைப்பா, அதனால தான் நிறுத்த சொல்லி கத்தினேன். வாழ்க்கையில் பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சுடுத்து, பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சுடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அந்த ஸ்ரீ வித்யா உபாசகி அம்மா. பெரியவாள் சாட்சாத் ஜோதி ஸ்வரூபமான பரம்பொருளாக இருப்பதாலேயே அவ்வளவு எளிதாக அந்த பார்வையற்ற அந்த ஸ்ரீவித்யா உபாசகி பக்திக்கு ஜோதி தரிசனம் காட்டி தன்னோட அதீத சக்தியை அந்த சில நொடி பொழுதுல அந்த பக்திக்கு வெளிப்படுத்தியிருக்கார். அதை தாங்க முடியாமல் தான் பக்தை வந்து தவிச்சு போயிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் வந்து பூரணமாக புரிஞ்சுக்கிறார். எல்லாம் வல்ல என்பதற்கு உதாரணமாக புண்ணிய மகான் மகா பெரியவா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம அங்கே போட்டுக்கிட்டாலே போச்சு, அவன் நன்றி ஒரு அணுவும் அசையாது. நிஜம்தானே? உண்மையிலேயே ஜோதி தரிசனம் அந்த அம்மாவுக்கு மட்டுமில்லை, நம்மளுக்கு தான் கிடைச்சிட்ருக்கு இன்றைக்கும் பரிபூரணமாக. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. மீண்டும் அடுத்த தொடரில் வேறு ஒரு கதைக்கு உங்களை அழைச்சிட்டு போகிறேன். பெரிவாளோட அற்புத அதிசய அனுபவங்கள் நீண்டுக்கிட்டே போகும், தொடர்ந்துக்கிட்டே போகும். கேட்க கேட்க திகட்டாத நிறைய அற்புத அனுபவங்கள் நான் அதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை கேட்டுக்கிட்டு நீங்களும் பெரிவாளோட அற்புதங்களை நான் நம்மளோட காதுகளில் கேட்டு அவரை மனதால் தினமும் துதிச்சு அவரோட அருளுக்கு பாத்திரமாகணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. உங்கள் கிட்டேருந்து விடை பெற்றுக்கிறது உங்கள் அன்பிற்கினிய ரமணா ரவி. வணக்கம்.